எதை குறித்தும் பயப்படாதீங்க. ஏசப்பா சொல்லியிருக்கிறார், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் பயணம். மரியா எலிசபெத் தாயின் கற்பத்திலே நிறைமாத கற்பத்தோட என்ன ஆகுமோ? மரியாள் உள்ளத்திலே ஒரு தெய்வம் பிறக்கிறார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உலகமெல்லாம் ஆச்சரியத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. மரியாளோ பயந்து கொண்டிருக்கிறார். தெய்வம் பிறக்கிறது என்று சொல்லுகிறார்களே, அது எப்படி பிறக்குமோ, அது என்னவாய் பிறக்குமோ, இது எதனால் பிறக்குமோ, என்னவாய் இருக்குமோ? வேதம் சொல்லுது, பயந்தானாம், பயந்தானாம். தேவதூதன் உடனே தோன்றினான். பயப்படாதே மரியாளே, பயப்படாதே, உன்னிடத்தில் பிறக்க போகிறது ஆமென் ஒரு தெய்வ குழந்தை. அவர் இந்த உலகத்தின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிற ஒரு ரட்சகர். ஆமென். அவர் என்ன செய்கிறார்? அந்த பயத்தோட, அந்த திடத்தோட, அவள் பெற்றுக்கொண்ட அந்த வார்த்தையின் பலத்தோட அவள் கடந்து போகிறார். அவளுடைய சிநேகிதி, அவளுடைய தோழி எலிசபெத் எதிரே வருகிறார் பக்கத்து வீட்டிலிருந்து. உடனே அவள் நிறைவான கர்ப்பிணியா இருக்கிறாள். இவள் அவளை பார்த்து சொல்லுகிறாள், பயப்படாதே, அம்மை உன்னிடத்தில் பிறக்க கிருபை பெற்றவளே வாழ்க என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யார் சொல்றதுங்க? தேவதூதன் சொல்றான். ஒரு அவளை போல ஒரு நிறைமாத கர்ப்பிணி எலிசபெத் யாரை பார்த்து சொல்லுகிறாரா? இந்த மரியாளை பார்த்து சொல்லுகிறார். உடனே அவளுக்குள்ள இருந்த துள்ளை துள்ளிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதாங்க ஆண்டவராய் இயேசு சொல்லுகிற வார்த்தை. உங்களை ஒருவரை ஒருவர் நீங்கள் பலப்படுத்துங்கள், ஒருவரை ஒருவர் தைரியப்படுத்துங்கள், ஒருவருக்காய் ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள், ஒருவருக்காய் ஒருவர் காத்திருங்கள், ஒருவரை ஒருவர் என்ன செய்யுங்கள், ஆமென், என்ன தூக்கி விடுங்கள் அப்படின்னு சொல்றார். எதுக்குன்னா அதை நமக்கு பாருங்க, அவள் வாழ்த்தினார், அவள் பிள்ளை, இவள் பிள்ளை துள்ளினது. அவளுக்கு தெய்வம் பிறந்தார், இவளுக்கு தீர்க்கதரிசி பிறந்தார். அல்லேலூயா. இதுதான் மனித வாழ்வு. அவளை ஆசீர்வதிக்கும் போது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அவர்களை வாழ்த்தும் போது நாம் வாழ்ந்திருப்போம். அவர்களை உயர்த்தும் போது நாம் உயர்ந்திருப்போம். அவளை தாங்கும் போது கர்த்தர் நம்மை தாங்குவார். அல்லேலூயா. அதனால இப்படிப்பட்ட ஆண்டவர், இப்படிப்பட்ட தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நம்மில் இருக்கிறார். ஆகவே நீங்கள் எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீங்க, பிள்ளைகளை குறித்து பயப்படாதீங்க, உங்க வாழ்க்கை குறித்து பயப்படாதீங்க. இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் என்ன கொடுத்திருக்கிறாரோ, இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்திருக்கிறாரோ, இன்றைக்கு நீங்கள் எதை செய்தீங்களோ அதை ஸ்தோத்திரத்தோட சந்தோஷத்தோட நீங்கள் அனுபவியுங்கள். அல்லேலூயா.
அதை புசியுங்கள், அதை குடியுங்கள், அந்த வாழ்வை ருசியுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அதுதான் இந்த உலகத்துல மேன்மையான வாழ்வு. அல்லேலூயா. அதுதான் சந்தோஷமான வாழ்வு. நாளை தினத்துக்காக, ஆமே, அடுத்த வருடத்துக்காக இன்னைக்கே கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அடுத்த வருஷம் என் மகளுக்கு என்ன கிடைக்க போகுது, கல்யாணம் முடிக்கணும், இருபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, இருபத்தஞ்சாவது வருஷத்துல கல்யாணம் முடிக்கணும், பத்து வருஷம் ஆச்சு, என் பிள்ளைக்கு என்ன செய்யணும், வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கே கவலைப்படுறது. அல்லேலூயா.
Hallelujah.
கவலை எலும்புருக்கி நோய். நம்ம கவலைப்படக்கூடாது. கவலை என்ன நோய்ங்க? எலும்புருக்கி நோய். நீங்க சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இருப்பதான் உங்க பலன். அல்லேலூயா.
Hallelujah.
சந்தோஷமா இருப்பதான் உங்க பலன். மாத்திரை அல்ல, மருந்து அல்ல. இன்னைக்கு எத்தனையோ சுகர், எத்தனையோ பிபி, எத்தனையோ காரியங்களுக்கு நம்ம மாத்திரை சாப்பிட்டாலும் அது அல்ல. அதை நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், போயிடுவீங்க.
ஆ.
நீங்க சந்தோஷமா இருங்க, அது போயிடும்.
ஆ.
அல்லேலூயா. நீங்க அதை நினைச்சிட்டு இருந்தா நீங்க போயிருவீங்க.
Hallelujah. ஆ.
ஆனா நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா அது உங்களை விட்டு போயிடும். அல்லேலூயா.
Hallelujah.
துக்கம் உங்களை விட்டு போயிடும், சந்தோஷமா இருங்க. கவலை உங்களை விட்டு போயிடும், சந்தோஷமா இருங்க. கண்ணீர் உங்களை விட்டு போயிடும், சந்தோஷமா இருங்க.
ஆமென்.
ஆனா நீங்க கவலை கண்ணீரே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது என்ன செய்யணும், நீங்க போயிருவீங்க, அது உங்களை என்ன செஞ்சிடும், ஆளுகை செஞ்சிடும். அல்லேலூயா. அதனால இந்த உலகத்துல ஆண்டவர் ஒரே ஒரு வாழ்க்கை நமக்கு கொடுத்திருக்கிறார். அது இயேசப்பாவுக்காக அவரை நம்பி அவரிடத்துல நாம் என்ன செய்வோம், நம்மை ஒப்பு கொடுப்போமானால் அவர் நம்மை கேடகமாயிருந்து அடைக்கலமாயிருந்து நம்மை பாதுகாத்து நமக்கு என்ன செய்வாராமா, நல்ல பலனையும் கொடுப்பார், நல்ல பலனையும் கொடுப்பார், ஆமென், நல்ல ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுப்பார். அல்லேலூயா.
Hallelujah.
இதை சொன்னதெல்லாம் புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சா? புரியாது எது இருக்குதா? ஆமா, பிரியாணி எப்படி சமைக்கணும்னு சொன்னேன்னா, ஆமா, அதை எப்படியெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னேன்னா, அதுபோல ஏசப்பாவுக்கு நம்ம கொடுக்கணும். மனுஷனுக்கு சமைச்சு கொடுக்குற ஆகாரத்தையே சுத்தமா கொடுக்குறோம், அவனுக்கு சுத்தமான தட்டுல போட்டு கொடுக்குறோம். அப்படியான நமக்கும் நம்ம ஆண்டவருக்கு நம்ம இருதயத்தை சுத்தமா கொடுக்கணும். நீங்க ஒரு வேலை, ஆமா, வேலை செய்யற இடத்துல ஒருவேளை உங்க வீட்டுல கவலையோடு இருந்திருக்கலாம், பாரத்தோடு இருந்திருக்கலாம், துக்கத்தோடு இருந்திருக்கலாம். ஆமா, பலர் உங்களை காயப்படுத்தி இருக்கலாம், பலர் உங்களை துக்கப்படுத்தி இருக்கலாம். ஆனா ஏசப்பாட்ட வரும்போது அதையெல்லாம் தள்ளி விட்டுட்டு வந்துருங்க. அல்லேலூயா. நான் ஏசப்பாட்ட போறேன், ஏசப்பாட்ட இருதயத்தை கொடுக்க போறேன், சுத்தமா கொடுக்க போறேன். நீங்க அப்படி வந்து கொடுத்து பாருங்க, உங்க இருதயத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாயிரும், சமாதானம் உண்டாயிரும், ஒரு பெரிய சந்தோஷம், உங்களுக்கே புரியாத என புரியாத ஒரு சந்தோஷம். ஆமா, நீங்க அப்ப அடுத்த நாள் வேலைக்கு போகும்போது உங்களுக்கே தெரியாது, உங்களை எதிர்பாராதவங்க தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சுவாங்க, உங்களுக்கு நன்மை செய்ய ஆரம்பிச்சு, உங்களுக்கு ஆமை ஆசீர்வாதிங்க, உங்களுக்கு உதவி உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு வேலை தேடி வர ஆரம்பிச்சிடும். நீங்க வேலை கிடைக்கலையே, வேலை கிடைக்கலையே, எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, நான் இரவெல்லாம் அதுவே இருக்கிறதுனால காலையில ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது.
ஆனா நீங்க ஏசப்பா இடத்துல சந்தோஷமா படுங்க. கர்த்தாவே நீங்க பாத்துக்கோங்க ஆண்டவரே, இயேசுவே நீங்க பாத்துக்கோங்க, நாளை தினத்தை நீங்க பாத்துக்கோங்க, நாளை தினம் உணவை நீங்க பாத்துக்கோங்க, நாளை தினம் வேலையை நீங்க பாத்துக்கோங்க, நாளை தினம் வேலையின் கூலியை நீங்க பாத்துக்கோங்க ஏசப்பா சொல்லிட்டு போங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க அடுத்த வாரம் இந்த சர்ச்சில் வந்து சாட்சி சொல்றீங்க. அல்லேலூயா.
Hallelujah.
Pastor நீங்க சொன்ன மாதிரி தான் நாங்க போனோம், ஆச்சரியமா இருந்துச்சு. இன்னைக்கு வேலை நடந்ததே தெரியல, இன்னைக்கு நிறைய வேலை இருந்துச்சு, அவன் எப்படி செஞ்சேன்னே தெரியல, இன்னைக்கு நிறைய காம எனக்கு எதிர்பார்த்த காட்டில இன்னைக்கு எங்க முதலாளி நிறைய கொடுத்து அனுப்புனாரு. அல்லேலூயா.
Hallelujah.
ஏசப்பா ஏசப்பா அவர் செய்கிற தேவன். அல்லேலூயா.
Hallelujah.
நம்ம போதுமானதுக்கு அதிகமாக.